தானான காயத்தை உறுதி பண்ண தனித்தோடும் வாசி வைத்து அங்கங்கே பானே என் நேரமும்தான் பழக்கமாகி பார்த்து நீ தெளிந்தாக்கால் தேகம் தூக்கும். தேனாகத் தெரியாத காலத்தில்தான் சித்தட்டும் எய்தாது சித்தியாது. மானாக வாசி வைத்து அங்கு உரைக்காதார்க்கு மறுவாது பூரணந்தான் வெளியாகாதே. வெளியான வாசியைத்தான் வரவழைத்து வீட்டுக்குள் அங்கங்கே வைத்திட்டாக்கால், தனியாக வைத்திட்டு சாதித்தாக்கால், சந்தித்து வாசியும் ஈசனும் ஒன்றாகும். வழியாக வாசியைப் போல் சித்தொன்றில்லை மாசித்து சிவன் அவனாம் வாசியொன்றில். ஒளியாக வாசியது உயிரை மீட்கும் உறுதியாம் சிவயோகத்தின் உண்மைதானே. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.